7th standard first டேர்மில் அலகு 7 காட்சி தொடர்பு இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரோமன், சரியானதை தேர்வு செய்க. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், அசைவூட்டம் எதற்கு உதாரணம்? அசைவூட்டம் அப்படிங்கிறது காட்சி தொடர்புக்கு உதாரணம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி காட்சி தொடர்பு. கேள்வி 2, ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் யார்? ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் புகைப்பட கலைஞர்கள். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி புகைப்பட கலைஞர்கள். கேள்வி 3, மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரியில் நமது படங்களை பதிவேற்ற பயன்படுத்தப்படுகின்ற தெரிவு எது? மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரியில் நமது படங்களை பதிவேற்ற பயன்படுத்தப்படுகின்ற தெரிவு இம்போர்ட் பிக்சர்ஸ். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 4, கீழ்கண்டவற்றுள் கணினியில் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவம் போல் காட்டுவது எது? கணினியில் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவம் போல் காட்டுவது மெய்நிகர் தொழில்நுட்பம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 5, படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை எது? படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுவது ராஸ்டர். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ ராஸ்டர். கேள்வி 6, சின்னங்களை உருவாக்க பயன்படுத்தப்படுகின்ற மென்பொருள் எது? சின்னங்களை உருவாக்க பயன்படுத்தப்படுகின்ற மென்பொருள் வெக்டார் வரைகலை. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி வெக்டார் வரைகலை. செகண்ட் ரோமன் பொறுத்துக பார்த்துடலாம். அசைவூட்டங்கள். அசைவூட்டங்கள் அப்படிங்கிறது காட்சி தொடர்புக்கு உதாரணம். ராஸ்டர் அப்படிங்கிறது படப்புள்ளிகள். வெக்டர் அப்படிங்கிறது இல்லுஸ்ட்ரேட்டர். மெய்நிகர் உண்மை அப்படிங்கிறது 3D. காணொளி படக்கதை அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் ஃபோட்டோ ஸ்டோரி. இது வரைக்கும் காட்சி தொடர்பு அப்படிங்கிற பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.